இந்த பிரதேசத்தினுடைய நலனை நாங்கள் நோக்கி நல்ல நோக்கத்தோடு நாங்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய நாட்டம் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிப்பவர் இறைவன் மாத்திரம்தான். எங்களுடைய முயற்சியை நாங்கள் முழுமையாக எங்களால் எந்த அளவுக்கு இயலுமோ அந்த அளவுக்கு எங்களுடைய இந்த முயற்சியை செய்திருந்தோம். இறைவன் நாடவில்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஏனென்றால் இறைவன் ஒருவருக்கு சோதனை வழங்குவது அவருடைய ஈமானை, அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே, இந்த உலகத்திலே அவர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காகவே நோயை, சோதனை, தோல்விகளை தருவது இறைவன் அவன் விரும்பிய அடியார்களுக்கு தான். அந்த அடிப்படையில் இந்த தோல்வியை நாங்கள் அல்லாஹ்வுடைய கலாக்காரன் என்ற அடிப்படையிலே முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம். வெற்றி பெற்ற சகோதரன் எதிர்காலத்திலே இந்த பிரதேசத்துடைய நலனுக்காக அவர் உழைக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் எங்களுடைய துவாக்களிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும். அவருக்கு நல்ல உள தூய்மையை கொடுத்து இந்த பிரதேசத்திற்காக அவர் உழைக்க வேண்டும். கடந்த காலங்களில் போன்று இருந்து விடாமல் எதிர்காலத்திலே இந்த பிரதேச மக்களின் நலனுக்காக அவர் உழைக்க வேண்டும். நாங்கள் என்னென்ன எல்லாம் செய்ய எதிர்பார்த்திருந்தோமோ அத்தனை விடயங்களை அவர் செய்ய வேண்டும் என்ற துவாவோடு நாங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய சகோதரர் ரிஸ்மி அவருடைய பொருளாதாரம், நேரம், அனைத்து விடயங்களை இந்த பிரதேசத்துக்காக தியாகம் செய்து இந்த முயற்சியில் இறங்கியிருந்தார். இந்த தோல்வியுடைய தோல்வியை தாங்கக்கூடிய மனதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் அவருக்கு வழங்க வேண்டும். இதிலே கலந்து கொண்ட இந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட அத்தனை நல்லுள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கழகத்தின் தலைவர் என்ற வகையிலே என்னால் இதற்கு முழுமையான இந்த முயற்சிக்கு முழுமையான பங்களிப்பு செய்ய முடியாமல் போய்விட்டதையும் பட்டதற்காகவும் இந்த இடத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது தொழில் காரணமாக இந்த முயற்சியிலே என்னுடைய முழுமையான பங்களிப்பு இருக்கவில்லை. ஆகவே அதற்காகவும் உங்களிடத்திலே நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே எங்களுடைய பணியை நாங்கள் தொடர்வோம். இதுக்காக நாங்கள் எந்த வகையிலேயும் நாங்கள் சளைத்துவிட போவதுமில்லை, சளைத்து விடுபவர்களும் அல்ல. இதை விடவும் தோல்விகளை, எத்தனையோ தோல்விகளை கண்டவர்கள் நாங்கள். அதையும் மிதித்து முன்னேறி பல விடயங்களிலே நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, இறைவனுடைய நாட்டம். இன்ஷா அல்லாஹ் ஏனைய வழிகளிலே எங்களுடைய பணிகளை நாங்கள் தொடர்வோம் என்று கேட்டு நன்றி கூறிக்கொள்கின்றேன். ஜஸாக்கல்லாஹ்.
1.5 மாதங்களாக இந்த பிரதேசத்திலே பிரதேச சபை உறுப்பினர் ஒன்று எங்களுடைய கழகத்திற்கு வர வேண்டும், அதனூடாக இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் எல்லோருக்கும் இருந்தது. அதை நாங்கள் தூய்மையோடு உங்களுடைய 100% பங்களிப்போடு செய்து முடித்திருக்கின்றோம் என்ற திருப்தி எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய பணத்தினையும் நாங்கள் செலவழித்து இந்த பிரதேசத்திற்கு ஒரு 4 வருடம் சிறப்பான ஒரு பிரதேச உறுப்பினராக திகழ வேண்டும், உங்களோடு பயணித்து இந்த சேவையை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற 100% எங்களுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இந்த தேர்தலை நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே எங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பை தராவிட்டாலும் நன்மையை தருவான் என்ற 100% நம்பிக்கை இருக்கின்றது. இந்த 4 வருடங்கள் என்னென்ன நாங்கள் இந்த சமூகத்திற்கு செய்ய இருந்தோமோ அந்த அவ்வளவு நன்மையும் அல்லாஹ் தாலா எங்கள் அனைவருக்கும் தர வேண்டும் என்ற துவாவோடு நீங்கள் என்னோடு இந்த 1.5 மாதங்களாக பயணித்திருந்தீர்கள். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் பயணித்திருந்தீர்கள். அதற்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த ஊரிலே முக்கியமான ஹாஜிமார்கள், இந்த சமூக பற்றாளர்கள், பள்ளி தலைவர்கள், நாங்கள் நேசிக்கின்ற ஹாஜிமார்கள் அனைவரும் எங்களோடு பயணித்தீர்கள். இருந்தாலும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு வெற்றியை தரவில்லை, இருந்தாலும் நன்மையை தந்திருக்கின்றான் என்ற எண்ணம் எங்களிடம் இருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை ஜஸாக்கல்லாஹ் ஹைர். என்னால் ஏதாவது பிழைகள் நடந்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். தோல்வியை நான் 100% நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.